ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இன்னைக்கு நம்ம simple மந்தி பிரியாணி பார்க்க போறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுட்டு பட்டை வகை போட்டுக்கிட்டு முழு கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம் நல்லா போட்டு வதக்கிட்டு பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு மட்டன் போட்டுட்டு அதையும் நல்லா வெங்காயத்தோட வதக்கி விட்டுட்டு அந்த பவுடர் ஆக்கி வச்சுருக்கோம்ல, அந்த பவுடர் கொட்டி அதையும் நம்ம நல்லா வதக்கி விடணும். வதக்குனதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, நான் ஒரு கரண்டி போட்டிருக்கேன் கல் உப்பு. அதுக்கப்புறமா கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். அதை போட்டு நல்லா எலுமிச்சை பழமும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அரை எலுமிச்சை பழம் தோலோட அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வதக்கிட்டு நம்ம தண்ணியை ஊற்றி குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடணும். 6 விசில் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதில் அந்த வெறும் மட்டன் பீஸை மட்டும் எடுத்து அதை அந்த ஏற்கனவே பவுடர் வச்சிருந்தோம்ல பட்டை வகை, அதை போட்டு நல்லா அதை நல்லா அதில் எண்ணெய் ஊற்றி நம்ம பாஸ்மதி அரிசி போட்டுட்டு அது கொதி வந்ததுக்கப்புறமா அந்த வெறும் அந்த தண்ணியை மட்டும் போட்டுட்டு தண்ணியை ஊற்றிடணும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கொதி வந்தோடனே மட்டன் பீஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டா இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் கறி இருக்குல்ல, அடுப்பு கறி, அதை சூடு காமிச்சு நடுப்புற வச்சுட்டு கொத்தமல்லிலாம் நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினா போட்டு அதை நடுப்புற வச்சுட்டு அதில் புகை விடணும். அது புகை வரத்துக்காக நம்ம அது மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி புகை வச்சு எடுத்தா அந்த அப்படியே ஸ்மோக்கினஸ், அப்படியே அந்த மட்டன் மந்தி பிரியாணியில் அந்த ஸ்மோக்கினஸ் ஆகிடும். கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
Simple மட்டன் மந்தி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு முடிஞ்ச வரையும் நாலஞ்சு பேருக்கு சாப்பாடு கொடுங்க.
டாட்டா, பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.